விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்ப பல்பொருள் அங்காடிகள் சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குத்தானே, நாங்கள் ஷாப்பிங் போவோம்.
ஆமாம். ம்.
சிறுபிள்ளைத்தனமாக சின்ன வயசுல சில சில பொருட்களை தெரியாம எடுத்துக்கொண்டு வந்து மாட்டுப்பட்ட வரலாறும் இருக்கு, எங்களுக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும்.
ம். அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? டக்குன்னு மாட்டி விட்ட பாத்தீங்களா?
ஆனால் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்து கொண்டு அதுல எத்தனை கேமராக்கள் கண்காணிக்கின்றன, எத்தனை கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு என்று சொல்லி ஸ்கிரீன்ல முன்னுக்கும் வச்சிருப்பாங்க.
ஆஹா. ம். ம்.
அதை கண்காணித்துக் கொண்டும் சில பேர் இருப்பாங்க.
அதுதான் அதுதான். அதுவும் ம்.
அப்படி தெரிந்தும் சொல்லுங்க.
அதான் அதுவும் வந்து படிக்காத, பாடசாலைக்கு செல்லாத, விளக்கம் போதாத ஒருவர் என்றாலும் பரவாயில்ல. நல்லா படிச்ச டாக்டர் மாதிரி ஆகலாம்.
இப்ப அவங்களும் கூட அந்த நீங்க சொன்னீங்க படிக்காத பள்ளிக்கூடம் அவங்களும் கூட தெரியும் ஐயா, எடுத்தா மாட்டுப்பட்டுருவோம்.
ம். அதுவும் சிசிடிவியை கண்டா அப்படி வணக்கம் சொல்லி வச்சுட்டு போறேன்னு வச்சுட்டு போயிடுவான்.
வணக்கம் எடுத்து போட்டு சிசிடிவி கண்டுட்டு அப்படியே வச்சு போட்டு இல்ல அது காசு கொடுத்து சரி எடுத்துட்டு போக வேண்டிட்டு ஓ போறாக்களும் இருக்கு.
ஐயா மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா இங்கே களனி கிருபத்கொடையில ஒரு சம்பவம் நடந்திருக்குனவா. ஒரு வைத்தியர், அது மருத்துவ பெண் வைத்தியர், பெண் டாக்டர் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா 5000 பெறுமதியான ஒரு உலர உணர்வு பொதி, அதுக்குள்ள சாக்லேட்டுகள், பால்மா பெட்டிகள், இப்படி ஏனைய சில சில பொருட்கள்ல திருடி இருக்கிறாங்க.
ம். பெண் வைத்தியர். ம். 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 ஆ. ஆமா ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா ஆமா.
அதை கண்காணிப்பு கேமரா கண்காணிச்சு கொண்டிருக்கார்கள் அதிகாரிகள் பார்த்துட்டாங்க.
கண்டுட்டாங்க. ஓ.
இங்க வாங்க மேடம், மேடம் அம்மா,
பேக்கை தாங்க பார்ப்போம். ரெண்டு பேக்கை திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள சாக்லேட் இருந்திருக்கு, பிறகு பவுடர், பால் பவுடர் இருந்திருக்கு, பணம் சிறிது விலை சொசேஜஸ் இருந்திருக்கிறது.
ஓ ஓ பணம் செலுத்தம் இல்லை.
இந்த மாதிரியான பொருட்களை உள்ள மறைத்து வைத்து கடத்த முற்பட்டிருந்திருக்கிறார்.
ஓ களவெடுத்த குற்றச்சாட்டுல, திருடிய குற்றச்சாட்டுல பிறகு போலீசாரிடம் கொண்டு ஒப்படைச்ச நேரம் நீதிவானிடம் தானே ஒப்படைக்கணும். அவர் 2 லட்சம் சரீரப்பிணையில செல்ல நீதிவான் அனுமதிச்சிருக்காங்க. இதுக்கு முதலும் அம்மணி என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா என்ன செஞ்சிருக்காங்க?
ஆஹா. டாக்டர் அக்கா சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் வைத்தியசாலையிலையும் கூட வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு சொந்தமான பொருட்களை திருடினார் அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறார்.
ஓ ஓ பாருங்க, இலங்கையில டாக்டர்
அதான் இப்படிதானே திருடி பழகிட்டாடிலான் அது பழகிரும். அதுக்கு பிறகு திருடுறது சாதாரணமான செயல் மாதிரி ஆயிரும். அதான் பிழையானதை செய்து பார்க்க நினைக்க கூடாது. என்னென்னாலும் அப்படிதான். இப்ப புகைத்தல்ன்றாங்க, புகைத்து ஒரு நாள் ரெண்டு நாள் செய்து பழகிட்டா அப்புறம் அதுக்கு அடிமையாயிருவார்கள்.
அடிமையாருவாங்க.
அந்த மாதிரி பணம் கடன் கேட்டு பழகினாலும் அதுக்கு பழகிடுவார்கள்.
இவ நான் நினைக்கிறேன் இதுக்கு முதல்ல நல்லா திருடி இருக்கிறா போல இருக்கு.
ஓ.
அப்ப ருசி கண்டவ தானே, அப்ப இதுல வசமா மாட்டுப்பட்டுட்டாங்க.
ம். ஆமாம் ஆமாம். இந்த பெண்ணை பற்றி, அதுவும் பெண் டாக்டரை பற்றி சொன்னதால
இப்படித்தான் இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்துல எத்தனை கணவன்மார் தாய் விட்ட போறாங்கன்னு சொன்னா துள்ளி குதிச்சு ஐ ஜாலி அப்படின்னு சொல்லி இருக்கிற கணவன்மாரும் இருக்கிறாங்க.
ம் ம். அப்படி
ஆனா நீ போகப்படாது, உனக்கு நான் பெர்மிஷன் தரமாட்டேன் என்று சொல்றாங்களும் இருக்கிறாங்க.
அது அன்பின் காரணமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா வெறுப்பின் காரணமாக நீ உண்ட அம்மா விட்ட போகப்படாது.
ஓ அப்படி இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
என்ன தந்தாங்க, என்ன தந்தாங்க?
என்ன தந்தாங்கள், என்ன இங்க வாராவா போறாவா, உன்னோட வந்து இருக்கிறாங்களா, பிள்ளைகளை பராமரிக்கிறாங்களா, இல்ல தானே, அவ அங்க இருக்கிறா ஜாலியா சுதி பண்ணிக்கிட்டு இருக்கிறா, நீ என்னத்துக்கு போகணும் அங்க சண்டை பிடிச்சி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்களும் இருக்கிறாங்க.
ம் ம். அந்த மாதிரி.
அப்ப இப்படித்தான் ஒரு உத்தரப்பிரதேச மாநிலத்துல அப்பா அப்பா நான் அம்மா விட்ட பாப்பறேன் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வர கேட்டிருக்கேன், இல்லை இல்லைன்னு சொல்லி சண்டை வாக்குவாதமா மாதிரி மூக்கு அறுத்து போட்டாரா.
ம் ம். அச்சோ, பாருங்களேன், எவ்வளவு மூர்க்கத்தனமான மனிதர் பாருங்க.
அந்த படத்தை பார்த்தேன். மூர்க்கத்தனமான ஒரு மனிதன் மூக்கை அறுத்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு இப்ப சிகிச்சை பெற்று வர்றாங்க. அவர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மூக்கு அறுத்ததுக்காக ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும், இது தப்பு அப்படின்னு சொல்லி இப்ப போலீசார் அவரை கைது செய்ய போறாங்க.
உண்மையிலே இது சிரிக்கிற விஷயம் இல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். இந்த அளவு மூர்க்கத்தனமா நடந்து கொள்ளக்கூடாது. இந்த மூக்கு அறுத்த விஷயத்தை வச்சு சொல்றேன், இப்படி மூர்க்கத்தனமா நடந்து கொள்ளக்கூடாது. பிழையான விஷயம். எல்லாரும் ஒற்றுமையா ஒரு குடும்பமா ஒன்றா ஒரே வீட்டுக்குள்ள இருந்து வாழ முடியாட்டியும் கூட அப்பப்ப போய் அம்மா அப்பா பார்த்துட்டு வர்றது, மாமா மாமியை பார்த்துட்டு வர்றதெல்லாம் ஒரு குடும்பத்தில் ஏற்படுற சந்தோஷங்கள் என்ன. அதையெல்லாம் ஏற்படுத்தி கொள்ள முடியாத மனிதர்களா மனிதர்களா.
அதுதான் இது அங்க இந்தியாவில் நடந்திருக்கிறது.
இதே மாதிரி அமெரிக்காவில் வாழ்ந்த, அமெரிக்க குடியுரிமையை பெற்று வாழ்ந்த ஒரு இந்தியர், அவர் ஒரு டாக்டர், அங்கே வேலை செய்திருக்கிறார். அவர் போய் நிறைய காலமெல்லாம் இல்லை, வருஷக்கணக்கா 50 வருஷம் 40 வருஷமா இருந்த ரெண்டெல்லாம் இல்லை.
ம்
2011ஆம் ஆண்டு தான் அவர் ஒர்க் விசா மூலமா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். டிலான் அங்கே போய் வாழ்ந்திருக்காரு.
ம் ம்
பிறகு அங்கே சிட்டிசன்ஷிப் அவர் கிடைச்சிருக்கிறது, பிஆர்லாம் பெற்று வாழ்ந்திருக்கிறார். இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், இவர் ஒரு வித்தியாசமான நினைக்கிற மனநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு டாக்டர் போல.
ம் ம் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க மனநோய் பிடித்த வைத்தியர்கள்.
அப்படியானவங்களும் இருக்கிறாங்க தானே. என்ன இவரை இப்ப நீங்க முதல் சொன்னீங்க மனைவியின் மூக்கறுத்த கணவர் என்று.
ஓ
கணவனை பிடிச்சு கொடுத்த மனைவி, கணவரை இவர் தான் பிடிச்சு கொடுத்திருக்கிறார்.
ம்
ஏனெண்டா இவர் தான் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அந்த இந்த இந்த வீட்டில் இருந்த மனைவி, என்னுடைய கணவர் மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது, அவர் விதவிதமான வீடியோக்களை வச்சிருக்கிறார், நிறைய ஹார்ட் டிஸ்க் எல்லாம் வச்சிருக்கிறார்.
ம் ம்
அதுவும் அவர் வந்து அந்த இது கிளவுட்ல ஸ்டோரேஜ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறார், கிளவுட் ஸ்டோரேஜ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறார்.
ம் ம்
என்னன்றதை கொஞ்சம் தேடி பாருங்களேன்னு சொல்ல தேடி பார்த்துருக்கிறாங்க.
ம் ம்
தேடி பார்க்க தான் தெரிய வந்திருக்கு அவருடைய வீடு, வீட்டுண்ட அறைகள், மருத்துவமனையில், அப்புறம் மருத்துவமனையில் இருக்கிற இவருடைய அறை, இவருடைய ஆடைகள், இவருடைய பெட்டி எல்லாத்தையும் தேடி பார்த்துருக்கிறாங்க.
உண்மை வெளியே வந்திருக்கு. ம்
குளியல் அறை உள்ளிட்ட எல்லா இடத்துலையுமே பார்த்துருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே, அதாவது வைத்தியசாலையில ஒவ்வொரு இடங்கள்லையும் கேமரா வச்சிருந்திருக்கிறார். அதே மாதிரி நோயாளிகளாக வந்து நிறைய பேரை யாருக்கும் தெரியாம வீடியோ எடுத்திருக்கிறார்.
பார்த்தீங்களா? ம்
நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்திருக்கிறார். நிறைய சாதனங்களை பயன்படுத்தியிருக்கிறார், கேமராக்களை பயன்படுத்தியிருக்கிறார், மொபைல் போனை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த வீடியோக்கள் எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 13,000 வீடியோக்கள் இவருடைய இருந்திருக்கிறது.
ம்
இப்ப இவரை பிடிச்சு உள்ள அடைச்சிட்டாங்க. பாருங்கள் எப்படியான
நோய் பிடித்தது.
மனநோய்.
அதே மாதிரி தான் இதோட ஒரு செய்தியும் காலையில் ரெண்டு பேரும் படிச்சிருந்தோம் இல்லையா? ஒரு மனநோய் பிடித்த அதிபர், பாடசாலை அதிபர் தரம் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் எழுத இருக்கிற மாணவிகளுக்கு ஆபாச படத்தை காட்டியிருக்கிறார்.
ம் ம்
போன்ல இருந்து கையடக்க தொலைபேசியில பிரத்யேக வகுப்புக்காக நிப்பாட்டி வச்சுட்டு அப்புறம் ஒரு புள்ள போய் சொல்லியிருக்கு, நான் போகலை, இப்படி ஒரு சம்பவம் நடந்தப்படினா நான் போகலைன்னு.
ம் ம்.
பிறகுதான் பெற்றோர்கள் 119க்கு கால் பண்ணி விசாரிச்ச இடத்துல அவர்கிட்ட இருந்து போனை பார்த்த இடத்துல இருந்திருக்கு.
இப்போ ஸ்கூல் எல்லாம் லீவு, ஸ்கூல் லீவு, பிள்ளைகள் வீட்டில் இருந்து கேட்டுட்டு இருப்பாங்க நிகழ்ச்சியெல்லாம்.
இது இலங்கையில் நடந்திருக்கு. பாருங்களேன் என்ன.
ஆகவே ஒரு விழிப்புணர்வாக சொல்கிறோம், பாடசாலைக்கு போய் அங்கே அதிபராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அவர்கள் நடந்து கொள்கிற விடயங்களையும் கூடுதல் அவதானமாக இருங்கள். நீங்கள் என்னென்றாலும் டக்குண்டு உங்களுடைய பெற்றோருக்கு சொல்லி இதை பற்றிய தெளிவூட்டலை நீங்கள் வழங்கியாக வேண்டும்.
பெற்றோருக்கு சொல்லணும்.
மூடி மறைக்க நினைக்க வேண்டாம்.
ஓமோம், இது சம்பவம் ஏறாவூர் பிரதேசத்தில் தான் நடந்திருக்கு, மட்டக்களப்பு இல்லையா?
ம் ம்.